சுண்டல், மலைத்தூரல் மேற்கு வீதியில இதுதான் அந்த பிள்ளையார் கோயில், நல்லூர் கந்த சுவாமி கோவில். இன்றைய நாள் திருவிழா எட்டாம் நாள் திருவிழா. எப்படி சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வரார்கள், சுவாமியினுடைய சாத்துப்படி வேலைகள் என்ன எல்லாம் இன்றைய நாள் எட்டாம் திருவிழாவில் மேற்கு வீதியில் குறிப்பாக இடம்பெறுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் VITHU DOT YouTube சேனலுக்கு கனேடிய அரசாங்கத்தால் ஒரு சிறப்பு சான்றிதழ் ஒன்று தந்திருக்கிறாங்க. அந்த கௌரவிப்பு நிகழ்வும் இன்றைய தினம் நான் கலந்து கொண்டுட்டு இப்போ தான் வாரம் சரியாக ஆறு மணிக்கு கோயிலுக்கு. இப்போ சுவாமியும் சரியாக வெளியிலே வருகின்றார். நல்ல ஒரு சகுனம். அந்த சிறப்பு சான்றிதழ் பெற்ற நிகழ்வு எனக்கு எப்படி கனேடிய அரசாங்கம் என்னையும் தெரிவு செய்து சிறப்பு சான்று என்னுடைய VITHU DOT YouTube சேனலுக்கு அந்த சிறப்பு சான்றிதழை தந்திருந்தாங்கிற காணொலி நாளை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு இலங்கை நேரப்படி வெளியிடுவேன். VITHU DOT YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியில் பாருங்கள். எப்படி சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். இப்பொழுது சுவாமியை வெளியிலே கொண்டு வந்து விட்டார்கள். எவ்வளவு பக்தர்கள் இன்றைய நாள் திரண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இன்றைய தினம் சோடி வாகனத்தை, அதாவது இரண்டு சோடி வாகனத்தில் சுவாமியை கொண்டு வருகின்றார்கள். இது என்ன வாகனம் அப்படின்னு சொல்லி பார்த்தால் ஜாழி வாகனம். தங்க செங்கோலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது உண்மையிலேயே உண்மையான தங்கத்தில் உருவாகிய செங்கோல். தெற்கு வாசல் வீதி நோக்கி சுவாமி நகர்ந்து செல்கின்ற காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவ்வளவு பக்தர்கள் இன்றைய நாள் திரண்டு வந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். சாமியை சுற்றி பக்தியோடு செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இன்றைய நாள் சுவாமியினுடைய வாகனத்தை முதல்ல பார்ப்போம். ஜாழி வாகனத்தினுடைய முகத்தை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். சிங்கத்தினுடைய கால்கள், சிங்க முகமும் யானையினுடைய தலையும் இந்த வாகனத்தில் காணப்படும். இது ஒரு செயற்கையான உருவமா இயற்கையான உருவமானு தெரியவில்லை. கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கோ. மென்மையான அந்த சிங்கத்தினுடைய வர்ணம் மஞ்சள் வர்ணம்.
கழுத்தை பாருங்க, இதில் ஒரு பச்சை வர்ணம், அந்த பல்ல பாருங்க எப்படி இருக்குது. அது தந்தம், மேலே இருக்கிறது தும்பிக்கை. அப்படியே சிங்கத்தினுடைய வால் பகுதி. இரண்டு சோடி அந்த ஜாழி வடிவங்களையும் நாங்கள் அப்படியே முன்னால் போய் பார்ப்போம். தெற்கு வாசல் நோக்கி சுவாமி வந்து விட்டார் பாருங்க. இப்பொழுது சுவாமியினுடைய வாகனத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய முன் அமைப்பு எப்படி இருக்கின்ற பாருங்க. எவ்வளவு கம்பீரமான வாகனம். சுவாமியை தாங்குகின்ற வகையிலே சுவாமியை தாங்கி அப்படியே கர்ச்சிக்கின்றது போல ஒரு உருவவியல் அமைப்பில் இந்த வாகனத்தை உருவாக்கியிருக்கார்கள் என்று நினைக்கின்றேன். இன்றைய நாள் சுவாமியினுடைய சாத்துப்படி வேலையை பாருங்க. செம்மஞ்சள் நிற குடை, செம்மஞ்சள் நிற மலமாலை, அப்படியே பாரம்பரிய நகைகளோட ஜாலி வாகனத்தில் எழுந்தருளி இருக்கின்றார். மலர் மாலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கனகாம்பர பூ என்று நினைக்கிறேன், அதனுடைய வர்ணம் தான். தெற்கு வாசல் இதில் இந்த அம்மம்மா மேலெல்லாம் இதில் வந்து பக்தியோட நிறகடம் குத்துவிளக்கெல்லாம் வைத்திருப்பார்கள். அதுக்கு பிறகு பிரசாதங்கள் எல்லாம் கொடுப்பார்கள். இந்த நேரத்தில் சுவாமி மெதுவாக அங்கே நகர்ந்து சென்று கொண்டிருப்பார். மேற்கு வாசல் நோக்கி பக்தர்கள் புடைசூழ முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் ஜாலி வாகனத்திலே மெதுவாக சென்று கொண்டிருக்கின்றார். மேற்கு வாசல் போகிற வழியை பாருங்க, இதுல எல்லாம் மண்டபப்படி வைத்திருப்பார்கள். குறிப்பாக அந்த இடத்துல தாக சாந்தி கொடுத்து கொண்டிருப்பார்கள். நான் பிறகு ஒரு நாளை கிட்டவா போய் காட்டுறேன். ஆறு மணி இருபது நிமிஷத்துக்கு சரியாக சுவாமி வந்து மேற்கு வாசல் வீதியை கடந்து விடுவார். தெற்கு வாசல் கோபுரம் அப்படியே சுவாமியை பார்க்கின்ற பொழுது அப்படியே மிகவும் அழகாக இருக்கின்றார். சுவாமியை காவுகின்ற பக்தர்களை பாருங்க. அப்படியே வடக்கு வாசல் கோபுரம்.
சுவாமி சென்றவுடன் மேற்கு வாசல் வீதியிலே ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும். அதில் வந்து பிரசாதங்கள் கொடுப்பாங்க. இதுதான் அந்த பிள்ளையார் கோவில். மேற்கு வாசல் வீதியில் இருக்கிற இந்த மண்டபத்தில எல்லாம் மண்டபப்படி வைத்த பிறகு பிரசாதம் கொடுப்பார்கள். பாருங்க, கொடுக்குறாங்க. சுவாமி இப்பொழுது வடக்கு வாசல் இது நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிஷம். மேற்கு வாசல் வீதி பாருங்க, எப்படி மண்டபப்படியெல்லாம் வைத்திருக்கார்கள் என்று சொல்லி. நல்ல சுண்டல் சுண்டல் வைத்திருக்கிறாங்க இன்றைக்கு. இப்பொழுது மேற்கு அதாவது வடக்கு வாசல் நோக்கி சுவாமி திரும்புகிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேளதாள வாத்தியங்களை இன்றைய தினம் பார்க்கின்றோம். இன்றைய தினம் மென்மையாக மழை தூறல் பொழிகிறது. ஒரு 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 மென்மையான ஒரு மழை. மெதுவாக சுவாமி கிழக்கு வாசல் வீதி நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிஷம். வடக்கு வாசல் வீதியை பாருங்கோ.
நீதானே காரணம், நீதானே முழு முதலே. பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்ற மூவர்க்கும் எனக்கும்
ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் மாலை நேரம். சுவாமி கிழக்கு வாசல் வீதி நோக்கி மெதுவாக வந்து கொண்டிருக்கின்றார். கிழக்கு வாசல் வீதியில் பக்தர்கள் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கோ. ஆறு மணி நாற்பத்தி மூன்று நிமிஷத்துக்கு சரியாக சுவாமி வந்து விட்டார். ஆறு மணி நாற்பத்தி ஐந்துக்கு சரியாக சுவாமியை இறக்கி வைக்கின்றார்கள். இப்போ ஆறு மணி நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஐந்துக்கு இறக்கி வைத்து விடுவார்கள். இப்பொழுது சுவாமியை உள்ளே கொண்டு செல்கின்றார்கள். ஆலயத்திலேயே பூஜை செய்கின்ற குருக்கள் எல்லோரும் சுவாமியை காவி கொண்டு செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுவாமியை அந்த சுவாமியை காவிற அந்த வாகனத்தை எத்தனை பேர் தூக்கி கொண்டு கொண்டு பாருங்க, உழவு கனமான ஒரு வாகனம். அதே நேரம் ஜாக குண்டத்தில் இன்றைய நாள் இறுதி பூஜைகள் தற்சமயம் இடம்பெறுகின்றது. இந்த ஜாக குண்டத்தில் இன்றைய நாள் பூஜைகள் முடிந்ததுக்கு பிறகு இந்த ஜாக குண்டத்தை பக்தர்கள் சுற்று சுற்றி கும்பிடுவார்கள். இன்றைய நாள் ஆலய குருக்களுடைய ஆடை அலங்காரங்களை பாருங்கள். அந்த செம்மஞ்சள் நிற வேஷ்டி அணிந்திருக்கின்றார்கள். இன்றைய நாள் காணொளி இனிதே நிறைவு பெறுகின்றது. எனக்கு கனேடிய அரசாங்கம் தந்த அந்த சான்றிதழ், அதாவது எனக்கு மட் எனக்காக இல்லை, அது உங்களுடைய ஒவ்வொருவருக்குமான சான்றிதழ். ஏன்னு சொன்னால் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோருக்கும் நன்றி. புதுசாக எல்லாம் வந்திருக்கிறீங்க, மறக்காமல் காணொலிகள் முழுவதையும் பாருங்கள். இது மட்டும் இல்லை, பல காணொலிகள் என்னுடைய சேனலில் வரும். கனேடிய அரசாங்கம் எப்படி எனக்கு சான்றிதழ் தந்தது, அந்த அந்த சான்றிதழ் எப்படி எனக்கு கிடைத்தது, எப்படி யூடியூப் வைத்திருக்கின்றவர்களுக்கு ஒரு சில்வர் பட்டின் கோல்டு பட்டின் எப்படி முக்கியமோ அதே போல் இந்த சான்றிதழ் மிக மிக முக்கியம், எனக்கு மிக மிக முக்கியம். எனவே அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. கனடிய அரசாங்கத்தினுடைய சான்றிதழ் கிடைத்த நிகழ்வு நாளை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு என்னுடைய யூடியூப் வலைத்தளத்தில் போடுவேன். மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க.